நான் தான் படிக்கல, என் பசங்களாவது படிக்கட்டும். நம்ம நாட்டுல இருக்கிற முக்கால்வாசி பேரண்ட்ஸோட கதறல் இதுவா தான் இருக்கும். ஆனா நீங்கெல்லாம் படிச்சு என்ன பண்ண போறீங்க, உங்க அப்பன் பண்ண வேலைய பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லி நம்மள திரும்பவும் 2000 வருஷம் பின்னாடி கூட்டிட்டு போறாரு the watch mechanic time traveller Modi. அப்படிதான் நாட்டை முன்னேற்றன்னு சொல்லி மக்களை முட்டாளாக்குறதுக்கும் கார்பரேட்டுக்கு சொம்பு தூக்குறதுக்கும் எச்சத்தனமான சனாதனத்தை நிலைநிறுத்தவும் பல திட்டங்களை கொண்டு வருவாரு த லெஜண்ட் மோடி. அப்படிதான் இப்போ மோடி அறிவிச்சிருக்கிற அதி உன்னதமான திட்டம் தான் விஸ்வகர்மா யோஜனா. அதாவது 12th படிச்சுட்டு காலேஜுக்கு போகாம அவங்களோட குலத்தொழில பண்ணா அதுக்கு 1 லட்சம் கடன் தராங்களாம், அதுவும் 5% வட்டியோட. நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல, நேரடியா சங்கி மோடிய பார்த்து கேக்குறேன், நீ ஆட்சி நடத்துறியா இல்ல கந்து வட்டி கட்ட பஞ்சாயத்து நடத்துறியா? அதுவும் என்னென்ன தொழிலுக்கு கடன் குடுக்கறாங்கன்னு பாருங்களேன். முடி வெட்டுறது, செருப்பு தைக்கிறது, துணி துவைக்கிறது, கொத்தனார் வேலை, கூடை பின்றது, தச்சு வேலை, மண்பாண்டம் பண்றது, இந்த மாதிரி மொத்தம் 18 வேலைகள் இதுல இருக்கு. சரி, நாங்கெல்லாம் இந்த வேலைக்கு போறோம், இந்த டாக்டர், இன்ஜினியர், வக்கீலு, மத்த அதிகாரத்துக்கெல்லாம் யாரு போவாங்க? அட அதுக்குதான் EWS 10% இடஒதுக்கீடுல வந்த பாப்பானுங்க இருக்கானுங்கல்ல. ஆனா எங்களுக்கு ஒரே ஒரு கேள்விதான்டா, ஏண்டா குலத்தொழில் பண்ண காசு கொடுக்க தெரிஞ்ச மூதேவி மேற்படிப்பு படிக்க கடன் கொடுக்க தெரியாதா?